வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து சங்கரபதி ரதம். இந்த பஸ்ஸு வந்து கோயம்புத்தூர்லேருந்து தேவகோட்டைக்கு வந்து மதுரை வழியாக வந்து ரன் பண்ணுற யூனிக்யூ சர்வீஸ்னே சொல்லலாம். இவங்க கோயம்புத்தூர் ரீஜன் ஒண்டிபுதூர் தான் இந்த பஸ்ஸை வந்து ரன் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸுக்கு சங்கரபதினு எதுக்கு வந்து பேர் வந்துச்சுன்னா, ஆக்சுவலாக வந்து 16ஆம் நூற்றாண்டில் வந்த சேதுபதி மன்னருக்கு தொண்டியில் உள்ள மக்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 200 குதிரைகளை வந்து பரிசாக வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த குதிரைகளை வந்து பராமரிக்கிறதுக்காண்டி சிவகங்கை சமஸ்தானத்தில் உள்ள ஹைதர் அலிட்ட வந்து ஹெல்ப் கேட்கும்போது அவங்க வந்து சங்கரபதினு ஒரு படைத்தலைவரை வந்து கொடுக்குறாங்க. அந்த குதிரைப்படையை வந்து பராமரிக்கிறதுக்காண்டி அவங்க அந்த இடத்துல வாழ்ந்ததுனால அது வந்து சங்கரபதி கோட்டையாக வந்து மாறுனுச்சு. இந்த இடம் வந்து காரைக்குடிக்கும் தேவகோட்டைக்கும் நடுவில் வந்து இந்த கோட்டை வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பஸ்ஸு வந்து ரிசர்வேஷனில் வந்து இருக்குது. இந்த ரிசர்வேஷன் வந்து டிக்கெட் வந்து எவ்வளோனா வந்து 300 ருபீஸு. இந்த பஸ்ஸு ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து 10:27க்கு காலையில் கிளம்பி அதே மாதிரி வந்து தேவகோட்டையில் வந்து 9:10க்கு நைட்டு வந்து கிளம்பும். ட்ரை பண்ணி பாருங்கள்.